இன்றைக்கு பொதுவாக நாம் பார்த்தோமேனால் புதுச்சேரி மாநிலத்தில் இன்றைக்கு தொழில்துறையை பொறுத்தவரையிலே பல்வேறு நடவடிக்கைகளை நம்முடைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. ஏன்னா நம்முடைய மாநிலத்தை ஒரு சிறந்த மாநிலமாக, தொழில்துறையிலே முன்னேறிய ஒரு மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நல்லா தெரியும், இன்றைக்கு புதுச்சேரி மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனியன் பிரதேசம், வந்து சின்னஞ்சிறிய மாநிலம், சிறிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு மாநிலம். அப்படி ஒரு சிறிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு மாநிலத்தில் எந்த அளவிற்கு நாம் தொழில்துறையை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை எடுத்து அதை ஒன்றன் பின் ஒன்றாக இன்றைக்கு அதை நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம். குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே நம்முடைய தொழில் துவங்குவோருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இன்சென்டிவ் என்று சொல்லக்கூடிய அந்த தொகையானது கிட்டத்தட்ட 2017ஆம் ஆண்டிலிருந்து அவர்களுக்கு அந்த தொகை நிலுவையில் இருந்தது. அதற்கு எங்களுடைய அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய என்ஆர் தலைமையில் இருக்கின்ற அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அரசாங்கம் இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இன்னைக்கு அதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டில் டேட், இன்னைக்கு அப் டு டேட் வரைக்கும் எந்த வித பெண்டிங் இல்லாம அந்த பணத்தை செட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ கூட இது வரைக்கும் அப்ளிகேஷன் யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ அதெல்லாம் 6 கோடி ரூபாய்க்கு அது கமிட்டி மீட்டிங் வச்சு இன்னைக்கு ஃபைனான்ஸ் அப்ரூவலுக்காக அந்த ஃபைல் இன்னைக்கு மூவ் ஆகிட்டு இருக்குது. வெகு விரைவாக அந்த பணம் அந்த முதலீட்டாளர்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற நிலைமையில இன்றைக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாத்தீங்கன்னா புதுச்சேரி அரசாங்கமும் சிஐயும் இணைந்து இன்றைக்கு பயணிப்பதை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னு சொன்னா நிறைய நேரங்கள்ல அவங்களுடைய கருத்தை கேட்டு, குறிப்பா சொல்லணும்னா நீட் பேஸ் என்று சொல்வார்கள், அவருடைய தேவை அறிந்து அதற்கான திட்டங்களை கொடுக்கின்ற பொழுதுதான் நாம் அதை வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும். அரசாங்கம் ஏதோ ஒரு திட்டத்தை சொல்லிட்டு அது வந்து நம்முடைய தொழில் தொடங்குவதற்கு முதலீட்டாளர்களுக்கு அது உகந்ததா இருக்குமா, சரியா இருக்குமா, அதை வச்சு சரியா பண்ண முடியுமா அப்படின்லாம் இல்லாம ஏதோ பேருக்காக நாங்கள் ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சோம், சும்மா சொன்னோம், ஒரு அலங்காரத்துக்காக சொன்னோம், ஒரு பேப்பருக்காக சொன்னோம், ஒரு மக்களுக்காக சொன்னோம்னு சொல்லிட்டு அது கிரவுண்ட்ல நமக்கு பயனற்று போயிருந்தால் அதனால எந்த ஒரு பயனும் இல்லை, எந்த ஒரு யூஸும் இல்லை. அதனாலதான் எந்த ஒரு திட்டங்களை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் சிஐ அழைத்து அவருடைய நீட் பேஸ், அவருடைய தேவை என்ன, உங்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும், எங்களிடத்திலிருந்து நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள் என்பதையெல்லாம் கலந்து ஆலோசனை செய்து அதற்கு ஏற்றவாறு அந்த திட்டங்களை நாம் மாடிஃபை பண்ணி அதை மாற்றங்களை கொண்டு வந்து அந்த திட்டங்களை இன்றைக்கு உருவாக்கி கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. அதுக்கு எல்லா நடவடிக்கையும் நாங்கள் தொடர்ந்து இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நம்ம குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்னைக்கு நம்முடைய கல்லூரிகளில் நம்முடைய பிள்ளைகள் படித்து வெளியே வரும்போது கிட்டத்தட்ட 5000 பேர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஒரு வருஷத்துக்கு வெளியே வராங்க. இப்போ அவங்களெல்லாம் வந்து ஒரு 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 கம்பெனிலேயோ ஒரு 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 மிகச்சிறந்த ஒரு போஸ்டிங்லேயோ வர்ற அளவுக்கு அவங்க இருக்காங்களா அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமா அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங், இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட், அந்த ஸ்கில்லுக்கு தகுந்த அவங்க வேலைக்கு போகக்கூடிய அளவிற்கு அவர்களை தயார்படுத்த வேண்டியது என்பது நம்முடைய கடமையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அன்னைக்கு அவங்களை அதை தயார்படுத்துவதற்கு என்ன பண்ண முடியும்? ரெண்டாவது, இன்னொரு இந்த அரசாங்கத்துடைய எண்ணம் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இந்த வெளியே வர்ற அத்தனை பேர்களுக்கும் நம்மால் எந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு நம்மால் நம்ம ஊர்ல வேலை கொடுக்க முடியும் அப்படின்றது தான் நம்முடைய அரசாங்கம் இன்றைக்கு சிந்தித்திருக்கின்றோம். அதுக்கு நிறைய முயற்சிகள் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு நிறைய முயற்சிகளை எடுத்து அது ஒன்றன் பின் ஒன்றாக இன்றைக்கு அவற்றையெல்லாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு அடிப்படையாகத்தான் நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா சேதராப்பட்டில் கிட்டத்தட்ட ஒரு 750 ஏக்கர் நிலம் வந்து எடுத்து இண்டஸ்ட்ரீஸுக்கு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனுன்னு எடுத்தோம். எடுத்து மத்திய அரசுடைய ஒப்புதல் கிடைக்கப்பெறாமல் இருந்தது. கிட்டத்தட்ட 8 வருஷமா கிடைக்கப்பெறாமல் இருந்தது. இன்றைக்கு அதனுடைய அமைச்சராக வந்த பிறகு தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இன்னைக்கு அதை வந்து கிளியர் பண்ணி நீங்க வந்து அந்த இதில் வந்து நீங்க வந்து இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க அந்த நிலத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு அப்புறம். ஏன் இதை சொல்றேன்னா அதுக்கான நடவடிக்கையை நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது கன்சல்டன்ட் இன்னைக்கு அப்பாயின்ட் பண்ணியாச்சு, ENY என்று சொல்லக்கூடிய அந்த கன்சல்டன்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணி இது எந்தெந்த வகையில யார் யாருக்கெல்லாம் இதுல நம்ம வந்து இடம் ஒதுக்கி கொடுக்க போறோம், என்னென்ன கம்பெனிஸ் கொண்டு வர போறோம், என்னென்ன மாதிரில எதிர்காலத்துல அது ஒரு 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 இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல இருக்கணும் அப்படின்றது என்னுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஐடி கம்பெனிஸை கொண்டு வரணும், ஃபார்மா கம்பெனிஸை கொண்டு வரணும், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸை கொண்டு வரணும், அதிகப்படியான வேலை வாய்ப்புகளை உருவாக்குகின்ற அதே போல இந்த மாநிலத்திற்கு வருவாயை அதிகம் கொடுக்கக்கூடிய அந்த கம்பெனிகளை கொண்டு வரணும். இந்த மாநிலத்துடைய பொருளாதார சூழ்நிலையை உயர்த்துகின்ற அளவிற்கு உள்ள அந்த கம்பெனிகளை நம்ம கொண்டு வந்தாதான் எதிர்காலத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு சிறந்த ஒரு மாநிலமாக பெஸ்ட் புதுச்சேரியா உருவாக்குவதற்கு பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு அவர்கள் நமக்கு அவர்கள் அஷூரன்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த நிலையில உருவாக்குவதற்கான நிலையை உருவாக்குவதற்கு என்ன நடவடிக்கையை நாம் எடுக்க வேண்டும் என்பதற்கு உரிய நடவடிக்கை இன்றைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நமக்கு வந்து டெக்ஸ்டைல் மில் இருந்தது, AFT இருந்தது, சுதேசி பாரதி இருந்தது. இன்னைக்கு அந்த மில்லெல்லாம் இன்னைக்கு மூடப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு அந்த இடங்கள் எல்லாம் எப்படி பயன்படுத்தி நாம் தொழிற்சாலைகளை கொண்டு வர்றது, பாண்டிச்சேரியுடைய ஃபேஸ் லிப்டை மாத்துறதுக்கு என்னென்ன வழி, அப்படி எந்தெந்த தொழிலை நாம் கொண்டு வந்தால் அதற்கு ஏற்றவாறு நம்முடைய புதுவை மாநிலத்தில் பொருளாதாரத்தை உருவாக்க முடியும், நம்முடைய புதுவை மாநிலத்திற்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியும். இது எல்லாமே நாம் வந்து ஆலோசனை செய்து ஒரு நிம்மதியான சூழ்நிலையை புதுவை மாநிலத்தில் தொழில் தொடங்குவதற்கு ஏதுவான ஒரு மாநிலமாக புதுவை மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கு இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் அனைத்து முயற்சிகளும் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றது.
அதுதான் நீண்ட நெடு காலமாக நம்முடைய சிஐலாம் தொடர்ந்து கோரிக்கை வச்சாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் கிளியர் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது, காலதாமதம் ஆகுது, அதை எங்களுக்கு எளிமைப்படுத்தி கொடுங்க, எந்தெந்த வகையில் அதை வந்து உடனே எங்களுக்கு வந்து பர்மிஷன் கிடைக்கிறதுக்கு என்ன வழி, அப்படி போன்ற பல்வேறு நிலைகளிலே நாங்கள் ஆலோசனை செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே முதல் முதல்ல என்ன பண்ணியிருக்கோம் அந்த அரசாங்கம்னு கேட்டீங்கன்னா, எம்எஸ்எம்இ சிறு குறு தொழில்கள் தொடங்குவதற்கு 3 வருஷத்துக்கு அவங்க எந்த பர்மிஷனுமே தேவையில்லை. அவங்க மாட்டு கம்பெனி ஆரம்பிச்சுக்கலாம். 3 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க அந்த 3 வருஷத்துக்குள்ள மற்ற பர்மிஷன்ஸ் எல்லாம் அவங்க எல்லாமே வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்ற ஒரு நிலைமையில ஒரு அரசாங்கம் கொள்கை முடிவாக எடுத்து அதை அரசுடைய ஒப்புதலுக்கு இன்றைக்கு அதை கோப்பாக தயார் பண்ணி இன்றைக்கு அரசுடைய ஒப்புதலுக்கு நம்ம அனுப்பியிருக்கிறோம். இப்படி பல்வேறு முயற்சிகள் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். நம்ம தொழிலை தொடங்குவதற்கு இன்றைக்கு நிம்மதியாக ஒரு தொழிலை தரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு தொழிலாளர் நல சட்டங்கள், தொழில் தாவாக்கள், இதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ண முடியும், அது எப்படி சரி பண்ணி இன்றைக்கு ஒரு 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 பீஸ்ஃபுல்லான ஒரு தொழிற்சாலை நடத்துவதற்கு, அதற்கு அந்த தொழிற்சாலை நடத்துவதற்கு தேவையான அந்த தொழிலாளர்கள்.